மதுரையில் தவெக மாநாட்டு மேடையில் அண்ணா, எம்ஜிஆருடன் Vijay புகைப்படத்தை வைத்து அமைக்கப்பட்ட கட்-அவுட் அரசியல் ரீதியாக கவனத்தை ஈர்த்துள்ளது. தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் பாரபத்தியில் வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக மாநாடு திடல் பிரம்மாண்டமாக தயாராகி வருகிறது. குறிப்பாக மேடையில் வைக்கப்பட்ட அலங்கார கட்-அவுட்டில் 1967ஆம் ஆண்டு அண்ணா முதல் முறையாக முதலமைச்சர் ஆனதையும், 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் முதல் முறையாக முதலமைச்சர் ஆனதையும் சுட்டிக்காட்டி 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வாகை சூட Vijay வருவதாக தவெகவினர் முகப்பு பேனர் வைத்துள்ளனர்.
குஜராத் மாநிலம் தேவபூமி துவாரகா பகுதியில் கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தேவபூமி துவாரகா உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் சாலைகளில் ஆறு போல் ஓடிய நீரில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. பெரும்பாலான மக்கள் சொந்த தேவைகளுக்கு தேங்கிய மழைநீரில் நடந்து சென்று அத்தியாவசிய பொருட்களை வாங்கி செல்கின்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.